ஒரு
பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை எட்டு மணி அளவில் ஒட்டன்சத்திரம் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுக்கு அந்த தகவலின் அடிப்படையில் பழனி வட்டம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் தும்பலப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய தேவி சேம்பர்ஸ் அப்படிங்கிற இடத்துல அதே பகுதியை சேர்ந்த சரவணன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வடமாநில தொழிலாளர்களால மிக கொடூரமான முறையில செங்கல் மற்றும் கடுமையான ஆயுதங்கள் கொண்டு தாக்கி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். குரூசம் ப்ரூட்டல் மர்டர்னு சொல்லுவோம். இந்த தமிழ்நாட்டில் மொதல் படுகொலையான்னு கேட்டா நிச்சயமே கிடையாது. இதுதான் கடைசியான படுகொலையா இருக்க போதான்னு கேட்டா அதுவும் கிடையாது. நாங்க உள்ள நுழையும் போதே அந்த சம்பவ இடத்துல இன்னும் அந்த இறந்து போன சரவணனுடைய உடலை எடுக்க விடாம உறவினர்கள்லாம் தர்ணா போராட்டம் ஈடுபட்டிருக்காங்க. காவல்துறையினர் குமிக்கப்பட்டிருக்காங்க. அங்க குமிச்சிருக்கக்கூடிய காவல்துறையினர்லாம் பாதிக்கப்பட்ட இறந்து போன சரவணன் மற்றும் அவர் குடும்பத்திற்காக நீதி வழங்க வந்திருக்காங்களான்னு கேட்டா உறுதியா கிடையாது. நீதி கேட்டு போராட வந்த மக்களை அடக்கிறதுக்கு ஒடுக்கிறதுக்காக வந்திருக்கப்பட்ட காவல்துறை தான் அந்த பெட்டாலியன் ஃபோர்ஸ் ஆர்ம்டு எல்லாமே. இங்க எங்களையே நீதி கேட்டு வரக்கூடிய மக்களை அடக்கிறதுக்கு காட்டக்கூடிய இந்த காவல்துறை காட்டக்கூடிய அந்த வேகத்தை குற்றம் செய்த நபர்கள் மீது காமித்திருந்தா இன்னைக்கு அந்த போராட்டப்பட்ட அந்த போராட்டம் ஈடுபட்டிருக்க குடும்பம் தர்ணால ஈடுபட்டிருக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. அந்த அப்பாவி தமிழ் இளைஞன் சரவணனுடைய உயிரும் பறிப்பு இருக்காது. நாங்க போய் விசாரிக்கும் போது சம்பவ இடத்துல காவல்துறை முன்னுக்கு முரணாகவே பதில் சொல்றாங்க. ஏற்கனவே அந்த இளைஞன் இங்க இருக்கக்கூடிய தேவி சேம்பர்ஸ்ட வேலை செஞ்சாவும் அதுல முன்கூட்டியே வந்து அங்க நடக்கக்கூடிய அந்த வடமாநில தொழிலாளர்களுக்கும் இந்த சரவண இளைஞர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒன்னும் சொத்து தகராறு கிடையாது, சொந்த தகராறு கிடையாது. என்னன்னா எப்பயும் போல அவங்க லோடு ஏத்துறாங்க. லோடு ஏத்தி போய் இறக்குற இடத்துல அந்த வடமாநில தொழிலாளர்கள் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கொடு, பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுன்னு பணத்தை அதிகமா கேட்டிருக்கான். இந்த தகவல் சரவணுக்கு வரங்காட்டி என்ன பண்றான், சரவணன் இதை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கான். அந்த மாதிரி பண்ணாத, சேம்பர்ஸ் உடைய பெயர் கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கண்டிக்கிறான். ஏற்கனவே அந்த கண்டிக்கும் பொழுதே அந்த வடமாநில தொழிலாளருக்கு இவனுக்கும் கிளாஸ் ஆகுது, சண்டை வர ஆரம்பிக்குது. அந்த சண்டையின் காரணமாக இந்த சேம்பர்ஸினுடைய இன்னொரு கிளை வந்து கோயம்புத்தூர் வேலை நடைபெற்று வருது. அந்த கோயம்புத்தூர் நடக்கக்கூடிய கிளைக்கு வந்து இங்கிருந்து சரவணன் பணி மாற்றம் செய்யப்படுறாரு. இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சரவணன் அதே சொந்த ஊருக்கு தும்பலப்பட்டிக்கு கெடாவெட்டு விருந்து விசேஷம்னு வராரு. வரும்பொழுது நேற்று அவருடைய நண்பர் என்ன பண்றாருன்னா, அலைபேசியில் தொடர்பு கொண்டு வாடா சேம்பர் போலாம்னு கூட்டு போறாரு. கூட்டு போய் அவனை இறக்கி விட்டு அந்த நண்பர் கிளம்பிடுறாரு. இரவே என்ன பண்றாங்கன்னா, அந்த அந்த கணக்கு வழக்கு பார்க்கும்பொழுது மீண்டும் சரவணனுக்கும் அந்த வடமாநில இளைஞருக்கும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதம் ஏற்படுது. அப்ப அங்க வேலையில் இருக்கக்கூடிய வடமாநில பீகாரை சேர்ந்த ஐந்து தொழிலாளிகள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு பேரை வந்து இப்போது வரையும் வந்து டிடெயின் பண்ணியிருக்கு போலீஸ். வந்து நீதிமன்றத்தில் இது போலீஸ் வந்து காவல் எடுத்திருக்கு. மூணு பேர் மேல தீவிரமா சந்தேகப்படுறோம்னு சொல்லுது. ஆனா அந்த ஏழு பேர் சேர்ந்து தான் மிக கொடுமையாக அவன் அந்த பையன் இறந்த பணத்தை பார்த்தீங்கன்னாலே கண்ணு திறந்த நிலையில உடம்புல இருந்து இடுப்பு வரையும் கசகசன்னு போச்சு. அந்த ஒரு கெட்டி தன்மையே இல்லை, அந்த அளவுக்கு மிக கொடூரமா. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், வடக்கன்னாலே அந்த படிப்பறிவற்று அந்த மிருக குணம் படைத்தவனா தான் எனக்கு இருக்கான். அவனுக்கு இந்த திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொலை பண்ற விஷயங்கள் ஒரு குற்றம்ங்கிறதே அவனுக்கு தெரியாம தான் இன்றைய பொழுது வரை இருக்கான். அண்ணன் சீமான் அவர்கள் நெடுங்காலமாவே அதை ரொம்ப வலியுறுத்துறாரு. Inner line permit, inner line permit அவர் பேசாத மேடைகள் இல்லை. திருப்பூர்ல வந்து அடிச்சு படுகொலை செஞ்சாங்க தமிழ் இளைஞர்களை. போலீஸ்காரன் அடிச்சிருக்கான். போலீஸ்காருக்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு வடமாநில தொழிலாளர்கள் அங்கே ஆக்கிரமிச்சிட்டு இருக்கான். அங்க இருக்கக்கூடிய இப்ப சமீபத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போன சிறுமி, அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். இப்ப நம்ம கவினுடைய படுகொலை, இது திருநெல்வேலியில் நடந்த படுகொலை கூட பாத்தீங்கன்னா ஒரு இளைஞன் வய பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட is major fellow, எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க, அது கூட ஒரு ஒரு வகையில ஜீரணிச்சுக்கலாம், வாழ்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னும் பால் மனம் மாறாத அந்த நாலு வயசு குழந்தைய போய் ஒரு மிருகம், ஒரு வடநாளை வடமாநிலத்தோட நாய், அந்த நாய் போய் வன்புணர்வு செய்யறான் அப்படின்னா உண்மையிலே கவின் விஷயத்துக்கு கொதிச்செழுந்ததை விட தமிழ்நாடு இந்த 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 சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த வழக்கு கொதிச்சு எழுந்திருக்கணும். ஆனா தமிழ் இளைஞர், தமிழ் சமூகம் அதை வந்து பெரிய போராட்டம் எடுத்து நடத்தல. ஏன்னா அவனுக்கு இன்னும் அதனுடைய சீரியஸ்னஸ் தெரிய மாட்டேது. வடமாநில தொழிலாளர்களுடைய அவனுடைய அந்த ஆதிக்கம் இங்க ஆளுமை எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துங்கிற தெரிய மாட்டேது. இதை தான் தொடர்ச்சியா மனதில் வச்சுக்கொண்டு அந்த செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்னர் லைன் பெர்மிட் கொண்டு வா கொண்டு வான்னு கேட்கிறாரு. அவன் யாரு? வடமாநில பீகார்ல இருந்து வரானா, ஜார்க்கண்ட்ல இருந்து வரானா? இன்றளவும் நாம் இன்னர் இன்னர் லைன் பெர்மிட்டுங்கிறது தமிழக மக்களுக்கு வந்து புது விஷயமா தெரியுது. ஆனா உண்மையிலேயே மத்திய கிழக்கு மத்திய கிழக்குல இந்தியாவுடைய வடகிழக்கு மாகாணங்கள் சொல்லக்கூடிய மேகாலயா, மிசோரம், மணிப்பூர் இந்த போன்ற மாநிலங்கள்ல வெளி மாநிலத்தில் வரக்கூடிய நபர்கள் வந்து இன்னர் லைன் பெர்மிட் இருக்குது, தேவைப்படுது. நீங்க என்ன காரணத்திற்காக இந்த மாநிலத்துக்குள்ள வரீங்க, என்ன செய்ய வரீங்க, எத்தனை நாள் தங்க போறீங்க, யார் யார் கூட வரீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, நம்மளோட டேட்டா தரவுகள் அனைத்தையுமே அவன் பதிவு பண்றான். ஏதாவது குற்றம் வருங்காலத்துல நிகழும் நிகழும் பொழுது நம்ம தேடி வீட்டுக்கு வந்துடுறான். ஆனா தமிழ்நாட்டுல திறந்த வீடு, அப்ப இல்லாத வீடு மாதிரி எந்த நாய் வேணா இங்க வரலாம், இன்னர் லைன் பெர்மிட் கிடையாது. தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரிஞ்சு நேபாளில இருந்து இருக்கவங்க தமிழ்நாட்டுல இருக்கான். இன்னைக்கு தமிழ்நாட்டை பெரிய உளி கொண்டிருக்கக்கூடிய பெரிய விஷயம் பங்களாதேசிகள் இங்க குடியேறிட்டு இருக்கான். யாருக்குமே அவருக்கு சொல்லப்போனா தீவிரவாதிகள் அவர்கள் சட்ட ரீதியாக சட்டத்திற்கு புறம்பாக குடியேறின மக்கள். இதை கண்டிச்சுதான் அண்ணன் சீமான் என்ன சொல்றாரு, இன்னர் லைன் பெர்மிட்டை கொண்டு வான்னு சொல்றாரு. அவன் யாரு, என்ன வேலைக்கு வரான், எத்தனை நாள் இங்க தங்க போறான், அவன் யார் என்னங்கிற தகவலை முழுமையா பெற்று வைங்கன்னு சொல்றாரு. அதே போல இங்க தமிழ் முதலாளிகளுக்கு ஒரு பொறுப்பு கடமை இருக்க வேண்டியது இருக்கு. வரக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் வந்து அவனுக்கு என்ஓசி சர்டிபிகேட் போலீஸ்ல இருந்து அவன் மேல குற்ற வழக்குகள் இருக்கா, குற்ற பின்னணிகள் இருக்கான்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் இல்ல அப்படிங்கிற விஷயத்தை ஐநூறு ரூபா கட்டணம் இன்னைக்கு நம்ம ஆன்லைன் எடுத்துட முடியுது. அந்தந்த மாநிலத்திலிருந்து அவன் குற்ற வழக்குகள் இல்லை, எஃப்ஐஆர் எதுவும் பெண்டிங் இல்லைங்கிற விஷயத்தை என்ஓசி சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்க. அதன் அடிப்படையில் அவருக்கு வேலை கொடுத்தா கூட ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இவர்கள் மிக குறைந்த கூலி கொடுத்தா போதும் வட மாநில நபர்களுக்குன்னு சொல்லி ஒரே காரணத்திற்காக யார் என்னன்னு தெரியாத கண்ட கலுசர நாய்கள் தாயோளிகள் எல்லாம் கூட்டு போய் வேலைக்கு வச்சோம்னா இந்த மாதிரி வந்து சேம்பர்ல கொலை நடக்கதான் செய்யும்.
அதனால் நாம் தமிழர் கட்சி களத்திலிருந்து நாங்க என்ன இங்க முன்னு வலியுறுத்துறோம்னா, இறந்து போன சரவணனுடைய வீட்டுக்கு குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய் பெரிய தொகை கிடையாது. அந்த இளைஞன் இங்க இருக்கா அப்படின்னா மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டு இருக்கான். இன்னும் அந்த இளைஞன் தன்னுடைய வயது இருபத்தி ரெண்டு, ஐம்பது, ஐம்பத்தி ஐந்து வயது வரை ஓய்வு பெற வரை வேலை பார்ப்பான். அந்த முப்பது வருடங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கணக்கு போட்டோம்னா எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது லட்சம் ரூபாய் வருது. அந்த எண்பது லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாயை அவன் நஷ்ட ஈடா அரசு வழங்கணும். அதே போல தேவி சேம்பர்ஸ் அந்த முதலாளி என்ன பண்றாருன்னா, அங்க இதுக்கு முன்னாடி வரை இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரை சிசிடிவி கேமராக்கள் அங்கங்க இருந்திருக்கு. இந்த சம்பவம் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் தான் சிசிடிவி பூராமே கழட்டப்பட்டிருக்கு. அதுக்கு உண்டான தடயங்கள் இருக்கு. போலீஸ் விசாரணை கொண்டு வருவாங்கன்னு நம்புறேன். எனக்கு என்ன கேட்கணும்னா, தேவி சேம்பர்ஸோட ஓனருக்கு என்ன வேர்த்து வடியுதுங்க? அவர் ஒரு குற்றவாளியை நிரூபிக்க, குற்றவாளியை காட்டி கொடுக்குற விதமா அவங்க சிசிடிவி காமிச்சு இதாப்பா நடந்துன்னு சிசிடிவி கொடுக்க வேண்டியதானே. அவங்க சிசிடிவி அவ்வளவு வேகமா காவல்துறை வர்றதுக்கு முன்னாடி, பாடியை தூக்குறதுக்கு முன்னாடி அவ்வளவு வேகமா சிசிடிவி காட்ட வேண்டிய தேவை என்னன்னு இருந்துச்சு அவருக்கு. அப்ப இது ஒரு கூட்டு சதியா தான் கொல்ல, இது கூட்டு சதியா தான் கொடூரமான படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி சார்பு என்ன சொல்றோம், அந்த பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடும். அவங்க சகோதரிகள் இருக்கான்னு சொல்றாங்க. ஒரே பையன் ஒரு சகோதரி. அந்த சகோதரிக்கு அரசு வேலை, அவர்களுக்கு கல்விக்கு ஏற்ற மாதிரி அரசு வேலையை கொடுக்கணும். மேலும் இது போல தமிழ்நாட்டுல இந்த மாதிரி வட மாநிலத்தினால் அடித்துக் கொல்லப்படக்கூடிய இந்த படுகொலைகள் நடந்து ஏறாத வண்ணம் சட்டம் ஏற்றணும். இப்ப கைது பண்ணி ஏழு பேர் கைது பண்ண சொல்றாங்க, மூணு பேர்த்த வந்து ஆஹ், சந்தேகிக்கிறதா சொல்றாங்க. அந்த மூணு பேர்த்து மேலையும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றம் விரைந்து இந்த விசாரணை முடி-, முடித்து அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை, குறைந்தபட்ச தண்டனையாக ரிகாரிஸ் இம்ப்ரிசன்மெண்ட், கிட்டத்தட்ட அவனுடைய ஆயுள் லைஃப் டைம் சென்டென்ஸ் வழங்கணும்னு நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாம் தமிழர்.